அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வின் அருள் உண்டாவதாக. இன்னைக்கு நோன்பு வந்து 16. அப்போ 15 நோன்பு பிடிச்சிட்டோம். இன்னும் 14 நோன்பு பாக்கி. அதை அல்லாஹ் லேசாக்கி கொடுக்கறதுக்கு அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். அல்ஹம்துலில்லாஹ், சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த 15 நோன்பையும் லேசான முறையில் ராகத்தான முறையில் பிடிக்க வச்ச அல்லாவுக்கு, இந்த உடம்பையெல்லாம் ராகத்தாக்கி பிடிக்க வச்ச அல்லாவுக்கு நன்றி செலுத்துவோம். சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ், நன்றி செலுத்துவோம். இப்போ இந்த நன்றிங்கிற வார்த்தையை தான் இந்த துவாவை தான் இன்றைக்கி இந்த 16வது நோன்புல நன்றி, நன்றி உள்ளவன், நன்றி கெட்டவன், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த துவாவை அல்ஹம்துலில்லாஹ், சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ், சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாவுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் போனத்து அல்லாவுக்கு சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா நன்றியும் அல்லாவுக்கு உரித்தாவதாக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த சுக்கூரை மட்டும், நன்றியை மட்டும் இன்றைக்கி இந்த துவாவை மட்டும் சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ் அதை மட்டும் பார்ப்போம். அதில் வந்து அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க ஓ சுக்ரிக்க ஓ உஸ்னி இபாதிக்க, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ உஸ்னி இபாதிக்க, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ உஸ்னி இபாதிக்க. அல்லாஹும்ம இன்னி நிச்சயமாக என்னுடைய இறைவா, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க உன்னை நினைக்கக்கூடியவனாகும், வ சுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகும், வ சுக்ரிக்க வ உஸ்னி இபாதிக்க நல்ல செயல்களோடு நீ காட்டிய அமுல்களை செய்யக்கூடிய மக்களாகும், வ சுக்ரிக்க உஸ்னி இபாதிக்க நல்ல செயல் நீ காட்டிய சாலிகான அமுல்களை செய்யக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி அருள் அப்படிங்கிட்டு நாம் கேட்குறோம். இப்படி சொல்கிறவங்க எல்லாம் வந்து யார் அப்படிங்கிறத பாருங்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். அப்போ அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வை நிராகரித்தவர். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கடவுள் உண்டுன்னு சொல்கிறவங்க, கர்த்தர் ஏற்றுக்கொண்டவர்கள் கர்த்தரை நிராகரித்தவர்கள். அப்போ இறைவனை ஏற்றுக்கொண்டவர் இறைவனை நிராகரித்த ரெண்டே பேர் தான், எஸ்ஸு நோ, இடையில ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் பெரிய பாவம். இந்த மதில் மேலே சுவர்லாம் வந்து இறைவனோட பார்வையில் கிடையாது, கிடையாது, கிடையாது. ஒன்று say yes or no, say yes or no, இதுதான் ரெண்டு. அப்போ இறைவன் சொல்கிறான் பாருங்க, லா இலாஹ கடவுள் இல்லை, இல்லல்லா அந்த லாகுவை தவிர, அந்த லாகு அந்த என்ன அல்லு லாகு அல்லாஹு, அந்த அல்லாஹ்வை தவிர, அந்த அல்லாஹுவை தவிர வேறு லாகு இல்லை அப்படின்னு இறைவன் சொல்கிறான். இப்போ அந்த Iraivanukku நாம் நன்றி செலுத்துகிறோம்னு பாருங்கள். இப்போ என்னுடைய ஃபாதர், உங்களோட ஃபாதர் கொடுப்பேன், ஏன்டா அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு பாரு, ஒரு சோறுலாம் போடுறேன்னே, உன்னை படிக்க வச்சேனே, கொஞ்சமான விசுவாசம் இருக்கா, கொஞ்சமாக நன்றி இருக்குதா, ஏன்டா என் பேச்சை கேட்க மாட்டேனே, நான் சொல்கிற காரியத்தை ஒன்று சரியா அப்படின்னு கேட்குறாரு. யார்? பெத்த அப்பங்கிறாரு. ஏட்டா நான் உனக்கு சோறு போட்டு வளர்த்தனே, இந்த உடம்பை வளர்த்தனே, நன்றி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி பெத்த தாய், 10 மாதம் உன்னை சுமந்து பெத்தேனே, 10 மாதம் உன்னை சுமந்து பெத்தேனே, கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லையே, கொஞ்சம் கூட என்னை ஏறிட்டு பார்க்க மாட்டேறியே, நன்றி இல்லையே, நன்றி இல்லையேன்னு பெத்த தாய் சொல்கிறான். அண்ணன் சொல்கிறான், அடே அப்பாவும் இல்லை அக்காவும் இல்லை, நான் மட்டும்தான் உன்னை படிக்க வச்சேன், உன்னை நான் தான் வளர்த்தேன், ஏன் நான் குடும்பத்தில் மூத்தவன் சொல்லி உனக்கு எல்லா காரியமும் செய்தேனே, அட நன்றி கெட்ட பயல, அட நன்றி கெட்ட பயல, என்னை உதறிட்டு போறியேங்கிறான் தான் அந்த அதை அண்ணன். அதே மாதிரி அக்கா தங்கச்சியை பார்த்து சொல்கிறான், இல்லை சில சமயத்தில் தங்கச்சி அக்கா பிள்ளை எடுத்து வளர்ப்பான். அப்படி வளர்க்கும் போது உன்னை சாப்பாடு கொடுத்து பால் ஊட்டி சோறு கொடுத்து எல்லாம் செய்து உன்னை வளர்த்தனே, நன்றி கெட்டவளாகிறியே அப்படிங்கிறான். இப்போ அது மட்டும் இல்லாமல் வாத்தியார் சொல்கிறான், பிரின்சிபால் சொல்கிறான், அட நன்றி கெட்ட பயல, என் ஸ்கூலில் படித்து என் பேரை கெடுத்துட்டியே, ஸ்கூலு பேரை கெடுத்துட்டியே, நன்றி கெட்டவனே, கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லையேங்கிறான். அதே மாதிரி கட்சி தலைவன் சொல்கிறான், இந்த கட்சியில் இருக்குன்னா நீ விசுவாசமாக இருக்கணும், இந்த கட்சியில் நீ பாடுபடணும், இந்த கட்சிக்கு நீ உழைக்கணும், அந்த மாதிரி உழைச்சாதான் நீ நன்றி எதிர்பார்க்க முடியும். நன்றி கெட்டவனை கட்சியில் உழைக்காம கட்சியில் இல்லாமல் நீ எப்படி என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்க முடியும்னு தலைவன் கேட்குறான். தலைவன் கேட்குறான், மனசார கேட்குறான், அட நன்றி கெட்டவனே, நீ கட்சியில் இருந்து என்னடா பிரயோஜனம், கட்சியை வளர்க்கலையே அப்படின்னு கேட்குறான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கீழே உள்ளவனை பார்த்து சொல்கிறான், நன்றி கெட்டவனே, நன்றி கெட்டவனே, நான் கொடுத்த சேவைக்கு கொஞ்சம் கூட நீ பலன் நிற்கலையே அப்படிங்கிறான். இதே வார்த்தையை தான் நம்ம இறைவன் சொல்கிறான். உங்களை படைத்தவன், இந்த வானத்தையும் பூமியை படைத்த இறைவன் எப்படி சொல்கிறான் பாருங்க. 14வது அத்தியாயம், 14வது அத்தியாயம் 34வது வசனம், 14வது அத்தியாயம் 34 வசனம், 34 நம்பர். இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். நான் போய் சொல்கிறேன்னா உண்மை சொல்ல நான் சொல்ல, எல்லாம் அல்லாஹ்வுடைய வார்த்தை, உங்கள் ரட்சகனுடைய, உங்களை படைச்சவனோட வார்த்தை. அந்த வார்த்தையை தான் நான் எடுத்து அங்கங்கே உள்ள எடுத்து உங்களுக்கு பிக்கப் பண்ணி சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ 14வது அத்தியாயம் 34வது வருஷத்தில் எப்படி நம்ம அப்பன் கேட்டானோ, எப்படி நம்ம தாய் கேட்டாலோ, எப்படி நம்ம வாத்தியார் கேட்டாலோ, எப்படி நம்ம கட்சி தலைவன் கேட்டானோ, சமுதாய தலைவன் கேட்டானோ, அதே மாதிரி அனைத்தையும் படைத்த இறைவன் நம்மளை பார்த்து கேட்குறான். இறைவன் நம்மளை பார்த்து கேட்குறான், டே அனைத்தையும் உனக்கு படைச்சன, இந்த வானம் பூமி காற்று நீர் நெருப்பு சூரியன் சந்திரன் எல்லாத்தையும் உனக்கு படைச்சனே, நீ நன்றி இல்லாமல் இருக்கிறியே, நன்றி விசுவாசம் இல்லையே. ஒட்டுமொத்த மக்களையும் பார்த்துருவோம், யா ஐயுன்னாஸ், ஓ மனிதர்களே, அனைத்தையும் உங்களுக்காக படைச்சனே, எனக்கு நன்றி இல்லையே, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லையே அப்படின்னு இறைவன் வந்து அப்பா தாய் தாப்பா எப்படி ஆதங்கப்படுறோன்னா அதே மாதிரி கேட்குறான். 14வது அத்தியாயம் 34வது வருஷம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்குறான். இது நல்லா படிச்சுப்பா, எல்லாத்தையும் கொடுத்துருக்கான், சும்மா நன்றி எதிர்பார்க்கல.
சும்மா நன்றி எதிர்பார்க்கல. அதே மாதிரி சொல்கிறான், இந்த பாருங்க, அதே மாதிரி இன்னொரு சொல்கிறான், உங்களுக்கு கேட்டவற்றையெல்லாம் கொடுத்தேன், நன்றி இல்லை, நன்றி இருக்க மாட்டேங்கிறீங்க. அடுத்தது 22வது ஹஜ்ஜுடைய அத்தியாயம் 66வது வசனம். ஹஜ்ஜு தான் லாஸ்ட் டே. அந்த கடைசி நாளில் போய் மக்கள்லாம் நிற்பாங்க பாருங்கள், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், எல்லாம் வந்துட்டேன், உன்னுடைய அடிமை வந்துட்டேன். அந்த அடிமைங்கிற வசனம், அந்த ஹஜ்ஜுடைய வசனம் 22:66 சொல்கிறான், உன்னை உயிர் உண்டாக்கினேன், நம்மளை பெக்க வச்சான், நம்ம வந்து உயிரை உண்டாட்டேன், நமக்கு சாவு இருக்குது, அப்போ பிறப்பு இருக்குது, சாவு இருக்குது, மீண்டும் உன்னை பிறக்க வைப்பேன். அப்போ பிறக்க வச்சு இந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டில் என் முன்னாடி வந்து நிற்பிய, அப்போ நன்றி கெட்டவனா வந்து நிற்கிறிய, நான் உனக்கு என்னன்றா உதவி செய்ய முடியும், உனக்கு நான் எப்படிடா சொர்க்கம் கொடுக்க முடியும், நீ நன்றி இல்லாதவனா இருக்கிறியே, அப்போ நரகம் தாண்டா உனக்கு கொடுக்க முடியும், வேறு எதடா நான் கொடுப்பேன் அப்படிங்கிறான். எனக்கு நன்றி செலுத்தலையடா, என் சொத்தை கேட்குறியே, என் பணத்தை கேட்குறியே அப்படின்னு பெத்த தாய் தாப்பன் எல்லாம் கேட்டானோ, அந்த கட்சிக்காரன் கேட்டானோ, எந்தெந்த தலைவன் கேட்டானோ, யாரெல்லாம் நன்றி எதிர்பார்த்து சொன்ன வார்த்தையை வந்து அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு உயிர் கொடுத்தனே, உயிர் கொடுத்த பர்த்து டெத்து உன்னை சாக வச்சனே, ஆமாம் சாக வச்ச, மீண்டும் பர்த்து, மீண்டும் உன்னை உயிர் பித்தனே, உயிர்ப்பித்து டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டில் அந்த கடைசி நாள் இறுதி நாளில் நீ வந்து டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் என் முன்னாடி நிற்கும் போது கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாதவனா நிற்கிறிய, என்னை ஏற்றுக்கொள்ளாதவன் நிற்கிறிய, உனக்கு எப்படினாலும் நான் என்னுடைய சன்மானத்தை கொடுப்பேன், என்னால் நன்றி கெட்டவனே. அது மட்டும் இல்லை, அந்த நன்றி கெட்டவனே நல்லா சொல்கிறான், அந்த நன்றி கெட்டவனே இதுக்கு நீயே சாட்சியாக வேற இருக்கியேடா, இதுக்கு நீயே சாட்சியாக இருக்கிறிய சொல்கிறான். நன்றி கெட்டது மட்டும் இல்லை, நன்றி கெட்டவனும் நீயே உன் ஆத்மாவே சாட்சியாக இருக்கிறது. 100ல் 6வது வசனம் 7வது வசனம், 100ல் 6வது வசனம் 7வது வசனம், நன்றி கெட்டவனா இருக்கிறியே, இதுக்கு நீயே சாட்சியாக இருக்கிறியே அப்படின்னு நல்லா சொல்லுவான். எவ்வளோ பெரிய வாதங்க பாருங்கள். அப்போ அப்படியே உல்ட்டா பண்ணுங்க. இப்போ யாரெல்லாம் நன்றி உள்ளவர்களோ, யாரெல்லாம் நன்றி உள்ள அவர்களுக்கு என்ன சன்மானம் இருக்குது இப்போ பாருங்கள். இப்போ பெத்த அப்பனுங்க நீங்கள் சாதிச்சுன்னா எல்லா பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கும். மனம் வந்து கொடுப்பாரு, பெத்த தாய் மனம் வந்து கொடுப்பா. அந்த மனம் வந்து கொடுக்கறதுலேயே சில பேர் கோபமாக இருந்தாலும் மனம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. கோபக்காரன்ட்ட குணம் இருக்கும், அல்லாட்டையும் கோபம் இருக்குது, அதால் தான் குணம் இருக்குது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த 2ல் 152 இந்த வசனத்தை பாருங்கள், 2ல் 152 அல் பக்கரா 2வது அத்தியாயம் 152வது வசனத்தை சொல்கிறான். வதுக்குருணி என்ன நீ நன அது குறுக்கும் உன்னை நான் நினைக்கிறேன், வதுக்குருணி என்ன நீ நன அது குறுக்கும் உன்னை நான் நினைக்கிறேன், வஸ்குருளி எனக்கு நன்றி செலுத்து, எனக்கு நன்றி செலுத்து, நன்றி செலுத்த தகுதியானவனா, நன்றி செலுத்த தகுதியானவனா, ஆகவே வசுக்குருளி எனக்கு நன்றி செலுத்து. வலா தஃப்ரூனி, நீ நன்றி மறந்தவனா இருக்காதே, நன்றி கெட்டவனாக இருக்காதே. வலா லா தக்ஃபுருனி வலா தக்ஃபுருனி, கஃபுர்ல அந்த கஃபுர்னா மறுப்பவன், வலா து கஃபுருனி, நீ வந்து நன்றி கெட்டவனா ஆயிடாதுன்னு நல்லா சொல்கிறான். என்ன நினைக்கிறதுக்கு தகுதியானவன் என்ன மட்டும் நினை, உன்னை நான் நினைக்கிறேன், அதுக்குள்ள தன்மையை உனக்குள்ள கிஃப்டை நான் கொடுக்குறேன், நன்றியை மறந்துடாத, நன்றி கெட்டவனா ஆவிடாத, எனக்கு மாறு செய்திடாதங்கிறான். அப்போ உனக்கு என்ன மாறு செய்வோம்? அப்போ அல்லாஹ் சொல்கிறான், யா யுன்னாஸ், ஓ மனிதர்களே சொல்கிறான் பாருங்க, யா யுன்னாஸ், ஓ மனிதர், இத்தகு ரப்பக்கும், உங்கள் இரட்சகனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அவன்தான் உங்களையும் உங்களுக்கு முன்னூறு படைத்தான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இது யா யுன்னாஸ், ஓ மனிதர்கள்னு ஒட்டுமொத்த மனித சமுதாயம் சொல்கிறான். அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மனித சமுதாய வேதங்களை கொடுக்குறான், ஒட்டுமொத்த மனித சமுதாய தூதர்களை கொடுக்குறான், வேதத்தையும் தூதையும் கொடுத்து அந்த விளக்கத்தையும் கொடுக்குறான். அப்போ இந்த காலகட்டத்தில் குர்ஆன் கையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தான் நம்மகிட்ட இருக்காங்க. லாஸ்ட் நபி இறந்துட்டாங்க. அந்த நபியும் பார்த்து நம்மளையும் பார்த்து சொல்கிறோம் அல்லாஹ் இந்த வார்த்தை தான், வதுக்குருணி என்ன நினைங்க, வதுக்குருக்கும் வதுக்குருணி என்ன நினைங்க, வதுக்குருக்கும் உங்களை நினைக்கிறேன், வசுக்குருளி எனக்கு நன்றி செலுத்துங்க. அப்போ தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னி, நிச்சயமாக அல்லாஹும்ம இன்னி, இன்னினா நான், அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க உஸ்னி இபாதிக்க, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க உஸ்னி இபாதிக்க, அல்லாஹும்ம இன்னி நிச்சயமான, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனா, திக்கு உன்னை நினைக்கக்கூடியவனா, திக்ரிக்க வ சுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்தவனா, வ உஷ்ணி இபாதிக்க அழகான சாலையை அமுல் செய்யக்கூடியவனால் இருக்க முடியும். என்ன அல்லாஹ் ஏவு, என்ன ஏவுன்னு அல்லாட்ட வந்து ஒவ்வொரு அடியானும் ஒவ்வொரு இறை தூதனும் ஒவ்வொரு அடியானும் கேட்குறாங்க. இதைத்தான் அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அப்போ வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, மனிதர்கள்லாம் யா ஐயோ உன்னாசம், இப்போ யா ஐயோ உள்ளதுன்னு ஆமணும் ஈமான் கொண்டவர். இந்த ஈமான் கொண்டவர்கிட்ட வந்து சுக்குர் நன்றி எப்படி எதிர்பார்க்குறான்னா, ஆதம்கிட்ட ஆர்டர் பண்ணுறான், மலக்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுறான். யார் ஆர்டர் அல்லாஹ் ஆர்டர் பண்ணால் பவுண்ட் பண்ணிடணும். அல்லாஹ் ஆர்டர் எந்த கட்டளைகிறானோ அந்த கட்டளைக்கு அடிபணிகிறவன் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய அடியான். யா இபாதி என்னுடைய அடியானே. அப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ் அப்படிங்கிறமா, யா ஐயுல்லதீனா ஓ விசுவாசிகளே, ஓ மக்களே அப்படிங்கிறான். அப்போ மக்களை பார்த்து சொல்கிறான், மக்களே இந்த கிதாபு, இந்த வேதம், இந்த தூதர் ஓமா இல்லா திக்ருல் ஆலமீன், அகில உலகத்துக்கும் ஒரு நல்ல செய்தி, அகில உலகத்துக்கு இது ஒரு நற்கொடை, விட்டுடாதீங்க, பிடிச்சிங்க, விட்டீங்கன்னா நீங்கள் தான் நட்டவாளி, நீங்கள் தான் நட்டவாளி என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த இடத்த வந்து நம்ம நல்லா பண்ணால் அல்லாஹ் சுபானத்தை எல்லா ரஹமத்தையும் எல்லா பரக்கத்தையும் கொடுத்துட்டு அவன் வந்து நன்றி எதிர்பார்க்குறான். அந்த நன்றிக்கு நாம் கடமைப்பட்டவர்கள் சொல்லி காட்டுறோம். அப்போ நான் எப்படி நன்றி செலுத்தணும் அப்படின்னு அல்லாட்ட நம்ம கேட்குறோம். கேட்கும் போது நோன்பு போய் என்னுடைய அடியான், என் அடியான் என்னுடைய கட்டளையை மதிப்பான், என்னுடைய அடியான் நான் சொன்னதை கேட்பான், அவன்தான் என்னுடைய அடியான். யா இபாதி யா ஐயோன்னா யா ஐயோலதின் ஆமனு, ஓ விசுவாசிகளே, குத்திபா அலைக்கும் சியாமு, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது, அப்போ நோன்பு பிடிங்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ விசுவாசிகளே, இன்ன சலாத்த கானத்து மூமின் கித்தாபன் மௌகுத்தா, தொழுகை ஒவ்வொரு நேரமும் குறிப்பிட்ட பகுதி விதியாக்கப்பட்டது, ஆகவே தொழுவுங்கிறான். ஆகவே தொழுவு, நோன்பு போய் தொழுவு, ஜக்காத்து குடு. ஜக்காத்துங்கிறதுனா பணம், அந்த பணம் வரி, வரி கொடுக்கலாம். கவர்மெண்ட் எப்படிங்க நம்மளை கவனிக்கும்? கவர்மெண்ட்டுக்கு வரி கொடுக்கணும். அப்போ வரி கொடுத்தா தான் நம்ம வாழ முடியும், நமக்கு சலுகை செய்ய முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் மக்காலேருந்து மதீனாவுக்கு போகிறாங்க. போகும்போது ஜனங்கள் கூட கூட ஆகுறாங்க. அப்போ அவங்கள நிர்வகிக்கிறதுக்கு பணம் வேணும். அல்லாஹ் ஆர்டர் போடுறான், ஜக்காத்துங்கிற வரியை வசூல் பண்ணுங்க, அந்த வரியை கொண்டு அந்த மக்களுக்குள்ள தேவையெல்லாம் கொடுங்க அப்படிங்கிறான். அப்போ இந்த ஜக்காத்துங்கிறதுனா வரி. அப்போ தொழுவை நிலைநாட்டு, இந்த வரியை மறைக்காமல் கொடுத்துரு. இந்த வரிங்கும் போது என்ன, அதுவும் அல்லாஹ் சொல்கிறான், உன்னுடைய வருமானத்தில் 5ல் 1 பாகம்தான். நீ 2% போடலாம், 3% போடலாம், 4% போடலாம், 10% போடலாம், கூட்டி கழித்து மொத்தத்தை கூட 20% தாண்டக்கூடாது. இதுதான் வரியினுடைய லிமிட்டேஷன். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், 8வது அத்தியாயத்தில் லிமிட்டேஷன் சொல்கிறான். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அந்த அரசாங்கம் மக்களை வஞ்சியக்கூடாதுன்னா அந்த 5ல் 1 பாகத்துக்கு மேலே மீறக்கூடாது. That is called tax. அதுதான் வரி, அதுதான் ஜக்காத்து. இப்போ இந்த வரியை அப்புறம் பார்ப்போம். இப்போ வரி கொடு, தொழுகு என்ன நினை, வதுக்குருன்னு என்னென்ன, தொழுகையின் மூலமாக என்ன நினைக்கிற, அப்போ அல்லாஹ்வை எப்படி நினைக்கணுங்கிறது கற்றுக் கொடுக்குறான். இப்ராஹிம் நபி கற்றுக் கொடுத்தது, எல்லா நபிமாரும் கற்றுக் கொடுத்தது, நபிமார்களும் மூமீன்களும் சென்ற வழியே சரியான வழி, அதே அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய வழி, அந்த வழியில் வா, அந்த வழியை விட்டு வெளியே போனால் நீ போய்க்க உன் விருப்பம் அப்படிங்கிறான். விரும்பி ஏற்கலாம், விரும்பி நிராகரிக்கலாம். 18வது அத்தியாயம் 29வது வசனம். அப்போ தொழுவு, வரி கொடு, நோன்பு புடி. அடுத்து ஹஜ்ஜு. ஹஜ்ஜுடைய கடமை என்ன? கடைசி 10 நாள், அது 4 மாதம் அப்போலாம். இப்போல்லாம் வந்து 7 மணி நேரம் ஃப்ளைட்டு, 8 மணி நேரம் ஃப்ளைட்டு, 4 மணி நேரம் ஃப்ளைட்டு. அந்த 5 நாள், 6 நாள், 10 நாள் தான் அந்த ஹஜ்ஜில். ஒரே ட்ரெஸ்ஸு, ஒரே இடத்துல கூடணும். லப்பைக்கு அல்லாஹ் லப்பைக்கு, நல்லவன் கெட்டவன் கெட்ட கருப்பன் வெள்ளையன், அந்த ஜாதிக்காரன் இந்த மதத்துக்காரன் இந்த இனத்துக்காரன் இந்த மொழிக்காரன் ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து ஒரு இடத்துல நின்று, எல்லாம் ஒரு இடத்துல நின்று கூப்பிட்றான். லப்பைக் அல்லாஹும் லப்பைக், அல்லாஹ் நான் அடிமை, அல்லாஹும் அல்லாஹும் லப்பைக் அல்லாஹும் லப்பைக், அல்லாஹ்வுடைய அடிமையாகிய நான் வந்துட்டேன், நீ சொல்கிற இடத்துல நான் நிற்கிறேன், இந்த அரஃபாங்கிற மைதானத்தில் நான் நிற்கிறேன், நான் ஒண்டியாக நிற்கிறேன், நான் ஒண்டியாக நிற்கிறேன், என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வரேன், சரி சரி பொண்டாட்டி பிள்ளையும் கூப்பிட்டு வர்றேன், தனிமையாக நிற்கிறேன், சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுறேன். இந்த இடத்துல நீ உயிர் எடுத்தினா என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை அல்லாஹ், எதுவுமே நீ ஒருத்தவன் தான் எனக்கு. ஆகவே சுக்குர் அல்ஹம்துலில்லாஹ், உனக்கு நன்றி செலுத்துகிறேன். அதைத்தான் சொல்ல சொல்கிறான் அல்லாஹ். அந்த இடத்துல அந்த ஒரு ஸ்பாட்டில் அந்த ஒரு வார்த்தை தான், அந்த ஒரு ட்ரெஸ்ஸு தான், அந்த ஒரு ட்ரெஸ்ஸில் எல்லாமே கண்ணா பின்னா நீ நினச்ச அத்தனையும் வீணாக்கலாம், செதறிடும். அந்த ஒரே இதுதான் ஏற்றத்தாலும் மனிதன்ட்ட கிடையாது. அந்த ஒரு இடத்துல கூடுறத அதை வந்து உனக்கு உள்வாங்க வைக்கிறான்ல, அதை உள்வாங்க வைக்கிறான். அவ்வளோ சொல்லி அந்த இடத்துல வந்து நன்றி செலுத்த சொல்கிறான். எப்படி பாருங்க, இப்போ சில பேர் புதுசாக அதிகமாக சொல்லுவான், அல்லாஹ் சமதாச்சே, அல்லாஹ் சமுது, அல்லாஹ் தேவையற்றாச்சே, என்னத்துக்கு அல்லாஹ்க்கு நன்றி சொல்லணுமா? அட அறிவு கட்டவனே, அல்லாஹ் கேட்கலாம். நான் சொல்ல, அல்லாஹ்வே சொல்லலாம். அறிவில்லாதவர்கள் அவர்கள், அறிவில்லாதவர்கள் அவர்கள் அப்படி கேட்கிறார்கள். அறியாமையில கேட்குறான் ஒருத்தவன், அறிஞ்சு கேட்குறான் பாரு, அறியாத மாதிரி அவனுக்கு நரகம் தாங்கிறான். அல்லாஹ் சமதுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தேவையற்றவனா என்ன தேவையற்றான்? இந்த வானத்தையும் பூமியை படைப்பதற்கு முன்னாடி எதுவும் தேவை அவனுக்கு தேவையற்றது. இந்த வானத்தையும் பூமியை படைச்சு யாருக்கு? உனக்கு. ஒரு புகை மண்டலமாக இருந்தது, ஒன்று ஒன்று எடுத்து விட்டேனே. அப்போ வானத்தையும் பூமியும் சூரியனையும் சந்திரையும் நீரையும் நெருப்பையும் அனைத்தையும் கொடுத்தேனே, யாருக்கு? மனிதா உனக்கு கொடுத்தான். இவன் அனைத்தையும் எனக்கு தேவையில்லைங்கிறான். இந்த அஞ்சு பூதம் அதை சுற்றி உள்ளது எல்லாம் உனக்கு தேவை. இது இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. இந்த காற்று இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. நீர் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. நெருப்பு இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. இந்த பூமி இல்லாமல் உன்னால் நடக்க முடியாதுடா. இந்த நாக்கு இல்லாமல் உன்னால் பேச முடியாது. இந்த கண் இல்லாமல் உன்னால் பார்க்க முடியாது. அனைத்தையும் நான் கொடுத்தேன், அனைத்தையும் நான் கொடுத்தேன். இறைவன் சொல்றான் பாருங்க, அனைத்தையும் நான் கொடுத்தேன். இவை அனைத்தையும் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. அதுதான் அல்லாஹ் சமது. நீ உட்காந்துக்கிட்டு இந்த உண்டியில் போகிற காசை வச்சுக்கிட்டும் அந்த ஏதோ பொருள், மாலை, இந்த சந்தனம், இதை கொண்டு போய் நீ சேர்க்குற, இதெல்லாம் இல்லை. அது நீ உனக்கு நீ செஞ்சுக்கிற. நீ செத்துவிட்ட, செத்த உனக்கு உன் மாமன் செய்கிறான், அதுதான் அர்த்தம். நீ செத்துட்ட, உன்னுடைய தலைவர் அவருக்கு உன் தொண்டன் செய்கிறான். அல்லாஹ் என்ன செய்கிற? அல்லாஹ் அனைத்தும் தேவையில்லை, உனக்கு நீயே செஞ்சுக்கிற. நீ உயிரோடு இருக்கிற, செத்தவனுக்கு போய் செய்கிற. ஆனால் அல்லாஹ் ஐயுல் கையும் உயிரோடு இருக்கிற இறைவன் என்ன சொல்கிறான்? உனக்கு நான் அவ்வளவையும் கொடுத்தேனே, இந்த நன்றியை வந்து நீ நினைத்து பாருங்கிறான். அதான் சொல்கிறான் பாருங்க, வதுக்குருணி 2வது அத்தியாயம் 152வது வசனம். வதுக்குருணி அதுக்குருக்கும் நீ நினை, கண்டிப்பாக நான் உன்னை நினைப்பேன். நீ நடந்து வா, நான் ஓடி வர்றேன். இல்லை சொல்கிறான் பாருங்க, எவ்வளோ அழகான வார்த்தையெல்லாம் பேசுகிறான் பாருங்க. ஒரு சுக்குருளி, எனக்கு நன்றி செலுத்து, நன்றி மறந்துடாத. லா தஸ்ஃபுருனி, நீ நன்றி மறந்துடாத. லா குஃபுருங்கிற மாதிரி லா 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 தஸ்குரு லா தல்ஃபுர் லா தக்ஃபுருனி, நீ வந்து நன்றியை மறந்துடாத, என்ன மறந்துடாத, என்ன நினைக்காம விட்டுறாதங்கிறான்ல. எவ்வளோ கெஞ்சினா பார்த்தீங்களா? ஏன் அப்போ தான் இந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை நீ வரும்போது அட்லீஸ்ட் நீ வந்து லா வலா தமுத்துன்ன இல்லாமல் அந்த முஸ்லீம் இல்லாமல் மரணிச்சிடாதடா, என்னோட அடியானை இல்லாமல் என்னை மறைஞ்சிடாத, அட்லீஸ்ட் என்னோட அடியானா மர 35 மார்க்லையாவது வா, வந்தால் உனக்கு சொர்க்கத்தை கொடுக்குறேன். இல்லைன்னா நீ நட்டவாடினா அதுக்கு நான் என்ன செய்வேன், எனக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு டே ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறான். சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறான். அதாவது 2ல் 123வது, ரெண்டாவது அத்தியாயம் 123வது வசனம். அதில் என்ன சொன்னால், வத்தக்குள்ளா, ஒட்டுமொத்த மக்களையும் சொல்கிறான். இவ்வளோ நன்மை தீமை நன்றி எல்லாம் சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறான். 2ல் 3ல் 123, மூணாவது அத்தியாயம் ஆல இம்ரானில் 123வது வசனம், மூணாவது அத்தியாயம் 123வது வசனம் சொன்னால், வத்தக்குள்ளா, அல்லாவுக்கு பயந்துக்கல, உன் ரட்சகனுக்கு பயந்து கொள்ளு, உன் கர்த்தருக்கு பயந்து கொள்ளு, உன் Iraivanukku பயந்து கொள்ளு, உன் ஒரு கடவுளுக்கு பயந்து கொள்ளு, அந்த ஒரு சக்தி, அந்த ஒருவனுக்கு நீ பயந்து கொள். அந்த ஒருவன் தனக்கு வச்ச பெயர் தான் அல்லாஹ். என்ன அல்லாஹ் என்ற அலை, அல்லது கருணையான என்ற அலை, அல்லாஹ் என்ற அலை என்று அல்லாவே தனக்கு பேர் வச்சு கொண்ட அந்த அல்லாஹ் சொல்கிறான், வத்தக்குள்ளா, ஒட்டுமொத்த மனித குலமே எனக்கு பயந்து கொள்ளு. லா அல்லக்கும் தஸ்குரு, நீ நன்றி கெட்டவனாக மாறிடாத, நீ நன்றியும் கெட்டவனாக மாறிடாத, நன்றி உள்ளவனாக மாறு. ஒன்று ஒன்றையும் சிந்திச்சு பாரு. அஃபலா எத்தபல் குரான், இந்த குரானை நீ சிந்திக்க மாட்டியா? நீ சிந்திச்சினா எனக்கு நன்றி உள்ளவனாவா. இந்த குரானை நீ சிந்திக்கவில்லையா, நீ நன்றி மறப்பானா இருப்பா என்று கூறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல நாளில் அவனை வணங்கக்கூடிய மக்களாக நம்மளை தேர்ந்தெடுத்துக்கலாம். எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை கொடுத்தான், நம்ம எடுத்துக்கிட்டோம், நம்ம தாய் தகப்பன் எடுத்துக்கிட்டோம். அப்போ என்ன சொல்லணும்? இந்த துவாவை தான் நீ கேட்கணும். அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க உஸ்னி இபாதிக்க, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க உஸ்னி இபாதிக்க, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க உஸ்னி இபாதிக்க, அல்லாஹும்ம இன்னி, நிச்சயமா அல்லாஹ் எனக்கு கொடு, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க, உன்னை நினைக்கக்கூடியவனாகவும், வ சுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகவும், வ உஸ்னி இபாதிக்க சாலிகான அமுல் நீ சொன்னி அந்த சாலிகான அமுலை செய்யக்கூடிய நாக்கு. சாலிகான அமுல்னா 33வது அத்தியாயம் 35ல் போய் அத்தனை அல்லாஹ் கொடுத்த சாலியான அமுலை செய்யக்கூடிய பாக்கியவனாக என்னை ஆக்குனியே, மேலும் மேலும் என்னை ஆக்கு, இதிலிருந்து என்னை பிறகு பிசகி விடாத யா அல்லாஹ் என்று கூறி உன்னுடைய கருணைக்கு உள்ளவன்ல என்னை நீ சாட்சியம் எழுதிக்க, குத்துபு எழுதிக்க. உன்னுடைய ரசூலு, உன்னுடைய ரசூலு, உன்னுடைய வேதம், அதை ஏற்றுக்கொண்ட என்னை சாட்சியாக ஏற்றுக்கொண்டு அந்த சாட்சியத்திற்கு என்னுடைய ரசூல் சாட்சி, எங்களுடைய ரசூல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி, அவர்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் நீ தான் சாட்சி. சொல்கிறான் பாருங்களா, எப்படி சொல்கிறான் பாருங்க. நபியே உமக்கு நான் சாட்சி, நபியே நீர் ஒரு மனிதர், அந்த மனிதராக உள்ள உம்மை நான் என்னுடைய தூதராக தேர்ந்தெடுத்தேன். அந்த தூதராக நான் தேர்ந்தெடுத்த முகம்மதே உமக்கு நான் சாட்சியம் அளிக்கிறேன். இன்னையிலிருந்து நீர் தான் என்னுடைய தூதர், நீர் தான் என்னுடைய தூதர். மூசாவை நீர் தான் என்னுடைய தூதர், ஈசாவை நீர் தான் என்னுடைய தூதர், இப்ராஹிமை நீர் தான் என்னுடைய தூதர், யாக்குபே நீர் தான் என்னுடைய தூதர், நூவை நீர் தான் என்னுடைய தூதர், முகம்மது நபி the last prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீர் தான் என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆகவே இதற்கு நான் சாட்சியம் அளிக்கிறேன். ஒட்டுமொத்த மக்களே இந்த சாட்சியத்திற்கு இந்த முகமதுக்கும் இந்த முகமது நபிக்கும் இறை தூதர்களுக்கும் எனக்கும் நீங்கள் சாட்சியாக இருங்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இவ்வளோ பெரிய சாட்சியத்தை கொள்ளாமல் இந்த சாட்சியம் அளிக்கிறது நன்றி செலுத்துறது. அல்லாவை நம்புகிறோம், அல்லாவுடைய வேதத்தை நம்புகிறோம், அல்லாவுடைய தூத்தை நம்புகிறோம், அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுப்பான் என்பதை முழுமையாக நம்புகிறோம் என்று அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வஸ்னி இபாதிக்க என்று கூறி நிறைவேற்றணும். வாகிறதவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.